மக்கள் வாழ உதவும் நிருவகம், மனித நேயம் காக்கும் நிருவகம். மக்கள் வாழ உதவும் நிருவகம், மனித நேயம் காக்கும் நிருவகம். அன்பை காட்டி பண்பை ஊட்டி
வணக்கம். பன்னிரெண்டாம் திகதி வைகாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு நடராசா கருணாகரன், பிறந்த இடம் உருத்திரபுரம். திருமதி கருணாகரன் மனோராணி, பிறந்த இடம் வட்டக்கச்சி, வாழுமிடம் சுவிஸ். இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகத்தினர் வாழ்த்தி வணங்குகின்றனர். நன்றி.
நிருவகம், மனித நேயம் காக்கும் நிருவகம். அன்பை காட்டி பண்பை ஊட்டி அரவணைக்கும் நிருவகம்தான், அனைவருக்கும் பொதுவகம்தான்.
அரவணைக்கும் நிருவகம்தான், அனைவருக்கும் பொதுவகம்தான்.
மக்கள் வாழ உதவும் நிருவகம், மனித நேயம் காக்கும் நிருவகம். பெற்றோரை இழந்து வாடும் குழந்தைகளின் தோழனாம்.
பெரியவர்கள் முதியோரை அரவணைக்கும் தோழனா,
பெற்றோரை இழந்து வாடும் குழந்தைகளின் தோழனாம்.
பெரியவர்கள் முதியோரை அரவணைக்கும் தோழனா,
அவர்கள் வாழ்வில் ஒளியை ஏற்றி, அவர்கள் வாழ்வில் ஒளியை ஏற்றி
நல்வாழ்வை காட்டும் நிருவகம்,
நல்லதையே செய்யும் நிருவகம்.
மக்கள் வாழ உதவும் நிருவகம், மனித நேயம் காக்கும் நிருவகம், அன்பை காட்டி பண்பை ஊட்டி அரவணைக்கும் நிருவகம்தான், அனைவருக்கும் பொதுவகம்தான்.